அதாவது ஒரு ஆங்கிலத்தில் ஒரு புகழ்பெற்ற பழமொழி இருக்குது, எல்லோரும் குழப்பத்தில் இருக்கிற போது நீங்கள் மட்டும் தெளிவாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனையே புரியலைன்னு அர்த்தம் அப்படின்ட்டு. சரிங்களா? ரொம்ப புகழ்பெற்ற பழமொழி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு இந்த பிரச்சனையினுடைய ஒரு அம்சம் கூட புரியலை அப்படிங்கிறத தான் இவ்வளோ நேரம் அவர் ஆற்றின உரையிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு புறம் சட்ட வல்லுநர்கள், ஒரு புறம் அரசு, ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்கள் எல்லாம் இதை வெவ்வேறு கோணத்தில் ஆராய்கிற போது ஆளுநர் ஒரு தேசியவாதி, அவர் சொல்கிறத கேட்டுக்கங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். வந்துட்டு ஆளுநர் ஒரு ஃபாசிஸ்ட்டு, நான் கேட்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். ஃபாசிஸ்ட்டுன்னு நம்ம சொல்கிறப்போ நான் இதை போகிற போக்கில் சொல்லலை. எதுக்காக ஒரு ஜனநாயக அமைப்பில் நாடாளுமன்றம், சட்டம் இயற்றக்கூடிய அமைப்புகள், அந்த சட்டத்தை பரிசீலனை செய்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நீதிமன்றம், நிர்வாக அமைப்புகள், இப்படி வெவ்வேறு விதமான ஒரு அமைப்புகளை ஏன் உருவாக்குறாங்கன்னா செக் அண்ட் வந்து பேலன்ஸ்.
ம்
ஒரு ஜனநாயக அமைப்பில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையில் இருக்க வேண்டும். ஒரு அமைப்பு தவறு செய்கிற போது அதை இன்னொரு அமைப்பு அதை வழிநடத்த வேண்டும். எல்லாவற்றிற்கும் சுப்பீரியராக நீதிமன்றம் அடிப்படையில் வகுத்தளிக்கப்பட்ட சட்டங்கள், அந்த சட்டங்களின் அடிப்படையில் உதாரணமாக அடிப்படை மனித உரிமைகள், இந்த அடிப்படை மனித உரிமைகளை எந்த அரசாங்கம் வந்தாலும் மீற முடியாது. ஒரு தனி மனிதனுடைய குடியுரிமை, ஒரு தனி மனிதனுடைய வாக்களிக்கக்கூடிய உரிமை, அவன் கண்ணியமாக வாழக்கூடிய உரிமை, இது எல்லாவற்றையுமே நம்முடைய அரசியல் சாசனம் உறுதி செய்கிறது. இப்போ பார்லிமெண்ட்டில் எனக்கு பெரும்பான்மை இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு தனி மனிதனுடைய உரிமையை நான் மறுப்பேன், ஒருத்தனை வந்து நான் பார்த்தீங்கன்னா எந்த ஜுடிஷியல் ட்ரையலும் இல்லாமல் நான் சுட்டுக் கொள்ளுவேன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா எனக்கு பா பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்குது.
ம்
நான் நீதிமன்றத்தில் ட்ரையலுக்கு போ உங்களை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, நான் உங்களை ஷூட் பண்ணி அப்படிலாம் பண்ணுறாங்கன்றது வேறு விஷயம். உங்களுக்கு பெரும்பான்மை இருக்கிறது, எதை வேணாலும் செய்வோன்ட்டு. ஆனால் சட்டப்படி எவ்வளவு பெரிய சுப்பீரியர் பவராக யார் வந்தாலுமே கூட ஒரு ஜனநாயக அமைப்பில் அதை செய்ய முடியாது. இதுதான் ஜனநாயகம் என்பதனுடைய அடிப்படை பொருள், அடிப்படை அறிவு. இந்த அறிவு இல்லாமல் பேசுகிறவர்களை பற்றி நான் இங்கே விவாதிக்க விரும்பவில்லை. நீங்கள் எதை வேணாலும் விவாதிங்க, ஆனால் அடிப்படையாக வகுக்கப்பட்ட நெறிகள் கோட்பாடுகளை மீறி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஃபாசிஸ்டுகள், ஜனநாயக அமைப்பை படுகொலை செய்கிறீர்கள். யார் நீதிமன்றம் சொல்வதை, அரசியல் சட்டம் சொல்வதை நாங்கள் ஏற்க மாட்டோம், எங்களுக்கு பெரும்பான்மை இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்று சொன்னால் ஹிட்லர் அதைத்தாங்க பண்ணார், அவர் அதைத்தான் பண்ணார். இன்றைக்கி அதை அப்படியே டிட்டோவாக அவர் வெளிப்படையாக பேசுகிறார் வந்துட்டு. ஆனால் இவரை போன்றவர்களுக்கு ஜனநாயக அமைப்பில் எந்த இடமும் இல்லை, இது ஆர்குமெண்ட்டே கிடையாது.
இப்போ திமுக அரசனுடைய கொள்கைகள்ல நீங்க திராவிடம்ங்கிற கொள்கையெல்லாம் முன்வைக்கிறீங்க.
இப்போ ஆ சொல்லுங்கள்.
அது வந்து இந்த மாநிலத்தினுடைய ஒரு கவர்மெண்ட் ஹெட்டா இருக்கக்கூடிய ஆளுநருக்கு வந்து ஒரு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத அவர் தெரிவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் மாற்று அவருடைய வியூவை வந்து சனாதனம், ஆன்மீகம், இது மா இது போன்ற விஷயங்களை வந்து ஆளுநர் வந்து முன்வைக்கிறாரு. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க திராவிடம்ங்கிற கொள்கையை முன்வைக்காம ஒரு அரசாக நிகழ்த்துனீங்கன்னா நான் என்னோட இதை தளர்த்திப்பேன் அப்படிங்கிறத சொல்ல வர்றேன்.
இல்லை, இப்போ என்ன பிரச்சனைன்னா கேரளாவில் வந்து ஆளுநருக்கும் கேரளா அரசாங்கத்துக்கும் ஏன் எவ்வளோ பிரச்சனை வருது? வெஸ்ட் பெங்கால் ஆளுநருக்கும் ஏன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் வந்துட்டு ஏன் எவ்வளோ பிரச்சனை வருது? டெல்லியில் அங்கே இருக்க லெப்டினன்ட் கவர்னருக்கும் டெல்லி அரசுக்கும் ஏன் எவ்வளோ பிரச்சனை வருது? இன்னும் பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய லிஸ்ட்டையும் நீங்கள் எடுத்துங்க.
ஆளுநர் ஆட்சியை தொந்தரவு செய்யாத, பாஜக இல்லாத அரசுகளை தொந்தரவு செய்யாத ஒரு ஸ்டேட்டை நீங்கள் சொல்லுங்கள். அது எப்படி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மட்டும் எல்லாம் ஸ்மூத்தாக போகுது, பாஜக ஆளாத மாநிலங்களில் மட்டும் இவ்வளோ ஏன் பிரச்சனை வருதுன்னா அதற்கு காரணங்கள் இருக்குது. இங்கே இருக்க எங்களுடைய கொள்கைகள்ங்கிறது அவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட் பண்ணுது. ஏன்னா தமிழ்நாடு தான் bjp யை எல்லா தளங்கள்லையும் அரசியல் ரீதியாக மட்டுமல்ல சித்தாந்த தளத்திலும் கடுமையாக ரிட்டாலியேட் பண்ணுது. அதனால தான் அவங்களுக்கு வள்ளுவரை பற்றி பேச வேண்டியிருக்கு, வள்ளுவர் வள்ளலாரை பற்றி பேச வேண்டியிருக்கு, அவங்களுக்கெல்லாம் ஒரு காவி சாயமும் சனாதன சாயமும் பூச வேண்டியிருக்கு. அதனுடைய ஏஜெண்டாக ஆளுநர் செயல்படுறார். அதாவது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய பரப்புரைகளின் ஏஜெண்டாக செயல்படுவதற்காக தமிழ்நாடு அரசினுடைய செலவிலேயே கிண்டியில் இருக்கக்கூடிய அரசினர் மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு அங்கு சங் பரிவாரினுடைய ஒரு பிரச்சாரகராக அவர் செயல்படுகிறார். இது ஒரு விஷயம்.
இது அரசியல் குற்றச்சாட்டுகள்.
இல்லை, இது அரசியல் கூட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா பண்பாட்டு ரீதியாக தமிழ்நாட்டின் மீது தாக்கப்படுகிற ஒரு தாக்குதல். இப்போ நிர்வாக ரீதியான விஷயத்துக்கு வருவோம்.
ம்
இப்போது வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்துலேயும் வந்து ஆளுநர்கள் தொடர்பாக நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அது எல்லாமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ஆட்சி கவிழ்ப்புகள் அல்லது வந்து யாருக்கு பெரும்பான்மை இருக்குது இல்லைங்கிறது, இது போன்ற விஷயங்களில் அல்லது ஒரு ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுறது. நாங்களே பாதிக்கப்பட்ட ஒரு கட்சி, ரெண்டு முறை திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
அதனால் தொடர்ந்து மாநில சுயாட்சிக்காகவும் ஆளுநருடைய அதிகாரங்கள் வரையறுக்கப்பட வேண்டும் என்றும் நாங்கள் தொடர்ந்து போராடி இருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா
இப்ப அது போன்ற விஷயங்களை வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான பில்லை வந்து ஹோல்ட் பண்றது.
இல்லை டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன், அதுதான் அதுதான் சொல்ல வரேன். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை, அதாவது இந்தியாவிலே முதன் முதலாக மாநில உரிமைகள் ஆளுநருடைய எல்லைகள் பற்றியெல்லாம் டீட்டெயிலாக ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை பேசுது. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஒரு ஒரு இப்போ பின்னாடி தொடர்ந்து சர்க்காரியா அவர்கள் சாரி இவங்க இவரோட தலைமையில் வந்து நம்ம எஸ்ஆர் பொம்மை வழக்கு வந்தப்போ வந்து என்ன நடக்குதுன்னா ஆளுநருடைய எல்லைகளை வந்து வரையறுக்கிறாங்க. எப்படி வரையறுக்கிறாங்கன்னா, ஒரு இப்போ நம்ம கால வரையறை பற்றி பேசுகிறோம் இல்லையா, அப்படி கால வரையறை பற்றி பேசுகிறப்போ பல்வேறு விஷயமான விஷயங்களை பேசுகிறாங்க.
ம்
முக்கியமாக ஆட்சி கவிழ்ப்பு அதிகாரம். அந்த ஆட்சி கவிழ்ப்பு அதிகாரத்தில் கவர்னர் எந்த எல்லையை மீறக்கூடாதுங்கிறத மிக தெளிவாக பொம்மை வழக்கு வந்தப்போ சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நீதிபதி மண்டல் அவர்களுடைய தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஒரு கமிஷன் போடுறாங்க. அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன ரிப்போர்ட் சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆளுநர் ஒரு பில்லை நூறு நாளைக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒன்றிய அரசுக்கு மாற்றான ஒரு கட்சி மாநிலத்தில் ஆட்சியில் இருந்ததுன்னா அந்த ஆட்சி அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சியும் சாராத ஒருவரைத்தான் ஆளுநராக போடணுன்ட்டு அந்த மண்டல் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து, ஒருவேளை குடியரசுத் தலைவருக்கு அது அனுப்பப்பட்டால் நீங்கள் அது நானூறு நாட்களுக்கு மேல் அதை பெண்டிங்கில் வைக்கிறதுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. அப்புறம் முக்கியமாக அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாநில ஆளுநரை நியமிக்கிறப்போ மாநில முதலமைச்சரை கலந்தாலோசிக்கணும். இவ்வளோ ரெக்கமெண்டேஷன் இருக்குது.
இது ரெக்கமெண்டேஷன்ஸ் தானே, இது நடைமுறைப்படுத்த.
ரெண்டாயிரத்தி இல்லை இல்லை அது இல்லை அது அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பேசுகிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஏற்கனவே வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
இது புது விஷயம் இல்லை. ரெண்டாயிரத்தி மூணில் பூஞ்சி கமிட்டி போட்டாங்க.
ம்
அது இதே மாதிரி பிரச்சனைகளாக டீல் பண்ணி ஆளுநருடைய எல்லைகள் வரையறுக்கப்படணும்னு நூற்றுக்கணக்கான நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கின்றன. ஆளுநர் எங்கெங்கெல்லாம் அத்துமீறக்கூடாதுன்னு.
அதுக்கு என்ன என்ன பதில் வந்தது?
இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
பூஞ்ச் கமிட்டி பூஞ்ச் கமிட்டி ராஜகம்மா ராஜமன்னார் கமிட்டியில என்ன என்ன வந்தது? கிளப்
வரேன் வரேன் குமார், வரேன், இருங்க
இப்போ இப்போ என்ன பிரச்சனைனா இப்போ என்ன பிரச்சனைனா நீதிமன்றம் ரொம்ப
இல்ல இன்னை வரைக்கும் கிடப்புல இருக்குன்னு சொல்றேன்.
இருங்க, அவர் முடிச்சிருட்டோம், அதுக்கப்புறம் உங்களோட கேள்வி வைங்க.
சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குது. அல்ல, அவர் நீதிமன்றம் இவருக்கு என்னென்னா இவர் சட்டத்தை பற்றி எந்த கவலையும் இவருக்கு கிடையாது.
நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு வாங்க.
அதான் அப்போது இப்போ என்ன இல்லை இல்லை ரெக்கமெண்டேஷன் இதெல்லாம் இருக்கிறப்போ நீதிமன்றம் ரொம்ப சிம்பிளான கேள்வியை கேட்குது.
ரெக்கமெண்டேஷன்ஸ்ல என்ன? ம்
அதாவது ரெண்டா இரநூறாம் பிரிவு இரநூத்தி ஒன்றாம் பிரிவு என்ன சொல்லுதுன்னா, சார் நீங்கள் ஒன்றை ஏற்றுக்கல இல்லை ஏற்றுக்கலைன்னா என்ன காரணத்துக்காக ஏற்றுக்கலை அப்படின்னு நீங்கள் திருப்பி அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. இவர் திருப்பி அனுப்புகிறப்ப என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐ வித்ஹெல்ட் அஸ் அசன்ட் அப்படின்னு அனுப்புகிறாரு. அப்போது எதுக்காக நீங்கள் வித்ஹெல்ட் பண்ணுறீங்க? இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் கேட்குது. இப்போ நீங்கள் சொன்னதானே ஏற்றுக்கலை அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள்
நீதிமன்றம் அது வரைக்கும் கேட்க முடியும், என்ன காரணத்திற்காகங்கிறத சொல்லுங்கன்னு சொல்ல முடியும். ஆனா வித்ஹெல்ட் பண்றதை வந்து நம்ம கேட்க முடியாது, அது கொடுக்கப்பட்டது.
இல்லை அது அது என்ன இல்லை சட்டம் அதுதான் சட்டம் அதுதான். என்னென்னா இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னதை நான் நிராகரிக்கிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எதுக்காக நிராகரிக்கிறீங்கன்னு கேட்பீங்களா இல்லையா?
ம்
இதுதான் அடிப்படையான விஷயம். அதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் நிராகரிக்கிறேன். நீங்கள் என்ன பெரிய ராஜாவா? நீங்கள் எல்லாருக்கும் மேலான சுப்ரீம் பவரா? நீதிமன்றத்தில் அப்படி பேச முடியாது சார். வந்துட்டு இப்போ நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி ஒரு கேள்வி கேட்குறாரு, என்ன அடுத்து நீதிபதிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாயர் ஒரு கேள்வி கேட்குறாரு. லா அவர் நீதிபதி அதுக்கு பதில் சொல்வார்.
இல்ல ஆளுநருக்கு சில இம்யூனிட்டிஸ் இருக்குல்ல.
இல்லை அது இம்யூனிட்டி கிடையாது, அது கிரே ஏரியாஸ். அதை இவர் இம்யூனிட்டியாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க. அதுதான் இங்கே மேட்ரு. எதுக்குன்னு சொன்னால் அப் அதே மாதிரியே சரி நம்ம திருப்பி கொடுக்குறோம். அப்போ திருப்பி கொடுக்குறப்போ அவங்க அதை நிறைவேற்றணும். நிறைவேற்றாமல் திரும்ப வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாங்க. அப்போ கூட அதில் பாருங்கள், இதை கொஞ்சம் கவனிங்கன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய இந்தந்த காரணத்துக்காக நான் இதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறேன்னு சொல்லலை. இதில் சட்ட சிக்கல்கள் இருக்குது, இதில் வந்து பார்த்திங்கன்னா இது நெறிமுறைகளுக்கு புறம்பாக இருக்குது அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னீங்கன்னா அப்போது அரசுக்கும் தெரியாது, குடியரசுத் தலைவருக்கும் தெரியாது, ஒரு ஆளுநர் ஏன் வந்து இந்த மாதிரி வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு ஒரு பில் மேலே அப்படின்ட்டு.
ஓகே,
அப்போது உங்களுடைய அகங்காரம் எங்கேருந்து தொடங்குதுன்னா, நம்முடைய இந்த அரசியல் சாசனத்தை இயற்றிய நம்முடைய அரசியல் மேதைகள் ஆளுநர் ரவி மாதிரி ஒருத்தர் வந்து ஆளுநராக வருவார், இல்லை bjp ஆளுநர்கள் மாதிரி வருவாங்கன்னு கற்பனை கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன் அந்த கிரே ஏரியாஸை கொடுக்குறாங்கன்னா, அரசியல் மாண்பைப்படி செயல்படக்கூடியவர்கள், அரசியல் சட்டத்தை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுங்க, அப்போது அவர்களுக்கு முடிவெடுப்பதற்கான ஒரு சின்ன ஏரியாவை கொடுக்குறாங்க. அது பவரும் கிடையாது.
இப்ப செக் அண்ட் பேலன்சஸ்ல இந்த கிரே ஏரியாவை யார் சார் பேலன்ஸ் பண்ண முடியும்? இப்போ கோர்ட் என்ன பண்ண முடியும்?
நீ இல்லை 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 சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு அதை வந்து பார்த்திங்கன்னா தியாகு அவர்கள் சொன்ன மாதிரி இதில் வந்து முழுமையான முறையான சட்டத்திலேயே பல முரண்பாடுகள் இருக்கிறப்போ வந்து முதல் விஷயம் எப்படி எஸ்ஆர் பொம்மை வழக்கில் வந்து நீதிபதிகள் வந்து சில இது நீதிமன்றம் வந்து சில வரையறைகளை வந்து உருவாக்குச்சோம், ஆட்சி கவிழ்ப்புகள், ஆட்சி மாற்றங்கள் தொடர்பாக, அதுபோல் பில்ஸில் வந்து முடிவெடுப்பது தொடர்பாக கால நிர்ணயம், இன்னென்ன வழிமுறைகளை ஆளுநர் பின்பற்ற வேண்டும் என்ற நெறிமுறைகள் சட்ட ரீதியாக உருவாக்கப்பட வேண்டும்.
சுப்ரீம் கோர்ட் அதிகபட்சம் என்ன செய்ய முடியும்?
இல்லைன்னா இந்த ஆடுபுலி ஆட்டத்தை அவங்க தொடர்ந்து ஆடுவாங்க. அவங்களுடைய நோக்கம் சொல்கிறேன் நான். அவங்க நோ ம்
இப்போ எனக்கு இதுல ஒரு கேள்வி வருது. இப்போ நீங்க ஒரு பில் பாஸ் பண்ணி அனுப்புறீங்க, அதுல வந்து சில விஷயங்கள் ஆளுநருடைய அந்த எல்கைக்கு உட்பட்டு அவருக்கு வந்து முரண்பாடா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல திருத்தி அனுப்ப சொல்லி ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அவர் திருத்தி திருப்பி அனுப்புறாரு. அப்ப திருப்பி நீங்க வந்து பாஸ் பண்ணி அனுப்பும்போது அது திருப்பா திருத்தாமல் பாஸ் பண்ணி அனுப்புனா அது வந்து சட்டமாகாதா?
இல்லை, சட்டமாகணும். அதாவது எப்படின்னா மாநில அரசுக்கு அந்த உரிமை இருக்கிறது. நாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு
இல்ல அது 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 வந்து ஒரு இப்ப ஒண்ணும் இல்ல, பாஜக பாஸ் பண்ற நிறைய பில்ஸ்ல வந்து எதிர்கட்சிகளுக்கு உடன்பாடு இருக்கிறது இல்ல, அதுவும் அப்படிதானே சட்டமாகுது. அப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க இல்லையா?
இல்லை இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுங்கிறது இந்த இடத்துல இல்லை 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 ஆளுநருடைய ரோல் இருக்குல்ல.
அது போல சட்டங்களை நீங்க நிறைவேத்தினா என்ன பண்ண முடியும்?
எப்போ வந்து ஒரு ஒன்றிய இது குடியரசுத் தலைவருக்கு ஒரு பில்லை நீங்கள் அனுப்ப முடியும்னா, ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசுக்கும் இடையில் முரண்பாடாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் அதில் இருந்ததுன்னா, அல்லது ஒன்றிய அரசினுடைய சட்டங்களுக்கும் மாநில அரசினுடைய அந்த இதுக்கு பில்லுக்கு இடையில ஒரு முரண்பாடு இருந்ததுன்னா அனுப்பலாம். நான் நீதிமன்றம் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், என்ன உங்கள் முரண்பாடு அது சொல்லுங்கள்.
ம்
இப்போ இப்போ சொல்கிறாங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அதாவது வந்து துணைவேந்தர்களை நியமிக்கிற அந்த அதிகாரத்தை வந்து ஆளுநர்கிட்ட எடுத்துக்க தமிழ்நாடு அரசு முயற்சி பண்ணுதுன்னு கோர்ட்டில் சொல்கிறாங்க. இந்த பில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்களுக்கு திருப்பி அனுப்புனப்போ, எங்கள் அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்புறப்ப எந்த காரணமே சொல்கிறேன் சொல்லலை, ஜஸ்ட் நான் வித்ஹெல்டுன்னு சொல்கிறாங்க.
சொல்லலையா?
நான் காரணமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யார் சார்? நீங்கள் நீங்கள் யார்? நீங்கள் உங்களுக்கு என்ன அந்த பவர் இருக்குது? உங்கள் மமதை, உங்கள் இருமாப்பு, அதை உங்களுக்கு எந்த அரசியல் சட்டம் உங்களுக்கு கொடுக்குது? பதில் சொல்லு. பதில் சொல்ல முடியலைன்னா அதை சைன் பண்ணு. இது மட்டும்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசினுடைய நிலைப்பாடாக இருக்க முடியும். அதுக்கு பதிலாக நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் எவ்வளோ காலம் வேணாலும் சைலண்டாக இருப்பேன், என்ன அதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த துணைவேந்தர் நியமன விஷயத்தை எடுத்துங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு துறை சார்ந்த பிரச்சனையா? பல பல்கலைக்கழகங்கள் செயல்பட முடியாமல், முடிவுகளை எடுக்க முடியாமல் இன்றைக்கி வந்து திணறிட்டு இருக்காங்க.
ம்
இதில் எஸ்ஆர் நோ தான் கேட்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை.
ம்
அப்போது அது அரசியல் சாசன ரீதியாக எப்படி தீர்க்க முடியுங்கிறத பார்க்கலாம்.
ஓகே
உங்கள் வேலைங்கிறது உங்கள் லிமிட்டுக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியும், திருப்பி கொடுங்க, சைன் பண்ணுங்க, இல்லைன்னா காரண காரியங்களோட குடியரசுத் தலைவர் கொடுங்க. இப்போ ஒன்றுமே இல்லை. இல்லை, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
குமார் கேள்வி எடுக்கிறோம்.
பன்னெண்டு பில்லு மொத்தம் இருந்ததில் ரெண்டு பில்லு குடியரசுத் தலைவருக்கு போகுது, மிச்சம் பத்து பில்லையும் இவரே கையில் வச்சிருக்காரு. இந்த பன்னெண்டு பில்லுமே வந்து உயர்கல்வித்துறை சம்மந்தப்பட்டது, துணைவேந்தர் நியமனங்கள், அது தொடர்பான பிரச்சனைகள், பல்வேறு பல்கலைக்கழகங்கள் தொடர்பானது. இதுதான் உங்களுடைய சிக்கல் அப்படின்னா இந்த பத்தை நீங்கள் என்ன பண்ண போறீங்க? டெய்லி ஒன்று ஒன்றா அனுப்புவீங்களா? நீதிமன்றம் நேற்று ஒரு கேள்வி கேட்டுச்சு, யாருடைய அட்வைஸ் படி நீங்கள் திருப்பி அனுப்புறீங்க அல்லது குடியரசுத் தலைவருக்கு ரெஃபர் பண்ணுறீங்க? ஒரு பதிலுமே இல்லை. குமாரோட மோசமாக பேசிக்கிட்டு இருக்காரு குடியரசுத் தலைவரோட லாயர். இங்கே இப்போ குமார் என்ன லெவலில் பேசுகிறாரோ அதே லெவலில் தான் அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் பேசிகிட்டு இருக்காரு.
குமாருக்கு ஏதோ ஒரு கேள்வி இருக்கு. திரு குமார்.
இல்ல, இப்போ நண்பர் மனுஷபுத்திரன் ஒண்ணு சொன்னார், ஆளுநருக்கு என்ன இருக்கு ஏது இருக்குன்னாரு. நூத்தி ஒன் சிக்ஸ்டி த்ரீ சப்கிளாஸ் டூல இந்த மசோதா சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் தம் விருப்பப்படி செயலாற்றுவதற்குரிய அதிகாரம் இந்த அரசியல் சாசனப்படி ஒரு மாநில ஆளுநருக்கு வழங்கப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பப்பட்டால் அது பற்றி ஆளுநரின் முடிவே அறுதியானதாகும்.
அதை கொஞ்சம் இங்கிலீஷில் படிங்க சார். சார் சார் அதை கொஞ்சம் இங்கிலீஷில் படிங்க சார்.
அப்படி அவரால் புரியப்படும் எத்தகைய செயலையும் அவர் தம் விருப்பம் போல் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அல்லது செய்யப்பட்டிருக்க கூடாது என்ற கேள்வியை காரணம் காட்டி அத்தகைய செயல் செல்லத்தக்கதல்ல என்ற கேள்வியை எவரும் கேட்க இயலாது.
அதை சார் சார் இதை நீங்கள் தமிழில் படிக்காதீங்க, அந்த செக்ஷனை இங்கிலீஷில் படிங்க. இது நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்து, அதை இங்கிலீஷில் படிங்க, அதை இங்கிலீஷில் படிங்க.
இதை இதைத்தான் நான் சொன்னேன். நீதிபதிக்கு இது தெரிஞ்சிருக்குமே.
இந்த இல்ல, அது உங்க சொந்த கருத்து,
அப்படி இருக்குது, எதுக்கு இவருக்கு தேவையை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு
நீதிபதி ஏன் சார்
அப்படி ஒண்ணு
இருக்காரு?
இவ்வளவு கருத்தை
கிடையாது. அதுல
அவர் குடியரசுத் தலைவருக்கு
தெரிவிச்சிருந்தாங்க
அது உங்க சொந்த கருத்து, உங்க
அனுப்பலாம், கிடப்புல
சார்?
சொந்த விருப்பம், நீங்களா எழுதுற
போடலாம், இவ்வளவு அதிகாரம்
அப்படி
சட்ட புத்தகம்.
அவருக்கு இருக்கு. அவருடைய பிரத்யேக
அப்படி அப்படி சட்டத்துல
நீங்க நீதிமன்றத்தை அவமதிக்கிறீர்கள், சட்ட புத்தகத்தை
அதிகாரம். உங்களுக்கு எல்லாம் எதுவுமே புரியல சார்.
ஆளு
உங்களுக்கு உங்களுக்கு பொழுது விடிஞ்சா திராவிட நாடு, திராவிட நாடு, திராவிட நாடு.
அவமதிக்கிறீங்க. அப்படி ஒண்ணு கிடையாது, பொய் பேசுறீங்க குமார்.
உங்களுக்கு பிரிவினைவாதம், பிரிவினைவாதம், பிரிவினைவாதம்.
நான் சொல்றேன், அதான் ஆளுநர் விருப்பப்படி எல்லாம் செயல்படலாம்னு எந்த இடத்துலையும் கிடையாது.
தேசியத்தை பத்தி உங்களுக்கு என்ன சார் தெரியும்? தேசியத்தை பத்தி நாங்களாம் தேசியத்தை நினைச்சு துடிச்சுட்டு இருக்கோம்.
பச்சை பொய் பேசுறீங்க நீங்க.
தேசிய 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 தேசியம் இல்லாத ஒரு நாடு.
உங்களுக்கு தெரியறது நீதிபதிக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு. தைரியம் இருந்தா நாளைக்கு
சரி,
ஒரு நிமிஷம்.
நீதிமன்றத்தில் வந்து அதை ப்ரூவ் பண்ணுங்க.
தேசிய
தைரியம்
இல்ல ரெண்டு பேரும்
தேசியத்துல
இருந்தா நாளைக்கு
பேசுனீங்கன்னா யாருக்கும் புரியாது.
தேசியத்தை தேசியத்தை புறக்கணித்தீர்கள்
நீதிமன்றத்தில் வந்து ப்ரூவ் பண்ணுங்க, அதை சாட்சி சொல்லுங்க.
சரி, ஒரு வழக்கறிஞர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம் அப்படி அப்படி இருக்கான்னு.
என்றால் நம்ம எல்லாத்துக்கும் கஞ்சி கூட கிடைக்காது, சாப்பாட்டுக்கு வழி, மூவாக்கு வழி இருக்காது, ரொட்டிக்கு அலையணும் நம்ம.
பச்சை பொய்ங்க. அவர் என்ன தெரியுமா, அவரா ஒரு நோட்டு வச்சுப்பாரு, அந்த நோட்டில் அவரா சில சட்டங்களை எழுதிப்பாரு, அப்புறம் அதை கொண்டு வந்து டிவியில் படிப்பாரு.
நீங்க உங்களுடைய எண்ணங்கள் செயல் அத்தனையுமே தவறான நோக்கத்துல போய் கொண்டிருக்கிறது. ஆளுநர்ங்கிற ஒரு தனி மனிதர் மத்திய அரசோட பிரதிநிதி, மத்திய அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவ், குடியரசு
இதை டெய்லி பண்ணிட்டு இருக்காரு அவரு. அவர் எழுதின எதுவுமே எந்த சட்ட புத்தகத்திலையும் இல்லை. நான் சேலஞ்ச்
சரி சார், ரெண்டு
குடியரசுத்
பண்றேன்,
பேரும் அமைதியா இருங்க
தலைவருடைய ரெப்ரசன்டேட்டிவ்.
குமார் சொல்லக்கூடிய எதுவுமே எந்த சட்ட புத்தகத்திலையும் கிடையாது.
அவரை நீங்க உதாசீனப்படுத்துகிறீர்கள். எனக்கு ஆளுநரை நான் பார்த்தது கூட கிடையாது.
அது முழுக்க முழுக்க கற்பனையா அவர் வீட்டில் உட்காந்து எழுதிட்டு வந்தது.
நான் அந்த பொசிஷனை அந்த பொசிஷனை
அவர் வீட்டில் உட்காந்து கற்பனையா
சார், இருங்க. அவர் சொல் அவர்
காப்பாத்துறதுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன்,
எழுதி
என்னதான் சொல்றாருன்னு
ஞாபகம்
இல்ல இல்ல
கேட்போம்
வச்சுக்கொள்ளுங்கள்.
நீங்க வந்து எங்க ஆதாரம் இல்லாத சட்ட புத்தகத்தில் இல்லாத ஒண்ணு உட்காந்து ஒருத்தர் படிச்சுக்கிட்டே இருக்காரு. இது எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு தெரியுமா?
என்ன சட்டம் நீ சட்டம் உங்களுக்கு என்ன தெரியும்?
அது அது கிடையாதுன்னு நான் சேலஞ்ச் பண்றேங்க.
என்ன தெரியும்? எந்த ஆக்ட் என்ன தெரியும் உங்களுக்கு?
நான் சேலஞ்ச் பண்றேன். குமார் சொல்ற
சட்டம் என்ன சட்டம் தெரியும் சொல்லுங்க பார்ப்போம்.
sir.
எதுவுமே சட்ட புத்தகத்துல கிடையாது.
Okay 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 Thiru Agneeswaran,
ஒரு உங்களுக்கு தெரியும் சட்டத்தை பத்தி நீங்க பேசலாம் ஆயிரம், சட்டத்தை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
பச்சை பொய் பேசுறது அவ்வளவுமே பச்சை பொய்.
தெரியலங்கிறது உங்க வார்த்தையிலிருந்து தெரிகிறது.
இல்லாததை வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் சட்ட புத்தகத்தை கையில வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன்.
நேற்று வந்து ஒரு டிபேட்ல சொல்றாருங்க, ஆளுநர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் நியமிக்கிறாருன்னு பேசுறாரு ஒரு டிவியில் உட்காந்து. நான் இந்த டிபேட்ல இருந்தேன். எப்படிங்க ஒரு முதலமைச்சர் அதாவது பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறத பத்தி அதுல இருக்கு.
நியமனம் அதுக்கு என்ன பேரு? அது சரியான டேர்ம் தான் சார். பதவி பிரமாணம் பதவி
பிரமாணத்தை தான் அப்படி சொல்லியிருந்தாங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா நியமிக்கிறார், அப்பாயின்மெண்ட் பண்றாருன்னு சொல்றாரு.
பிரமாணம் is equal to நியமனம்.
இவருடைய ஆங்கில அறிவுடைய லட்சணம், இவருடைய சட்ட அறிவோட லட்சணம் இந்த அளவுல இருக்கு.
பதவி பிரமாணம் ஈக்குவல் டு நியமனம். தமிழ்ல டெர்மினாலஜி அதான் கரெக்ட்,
ஏன்னா இவருடைய சட்ட அறிவோட லட்சணத்தை நீங்க புரிஞ்சுங்க, இவருடைய இங்கிலீஷ் நாலேஜோட லட்சணத்தை நீங்க புரிஞ்சுங்க.
அதான் கரெக்ட். நீங்க ஒரு ஒரு ஒரு
என்ன
சரி, தனிப்பட்ட
முதலமைச்சரை
லெவல்ல போய்
தாக்குதல்கள் வேண்டாம்.
எப்படி ஆளுநர் பிரமாணம் பண்ணி
தாக்குதல் இல்லைங்க,
ஓகே, அதை
உங்களை கொண்டு
டெய்லி
கரெக்ட் பண்ண
நியமிப்பாரா?
உட்காந்து இல்லாத வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்துல இருக்கு அந்த சட்டத்துல இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தா பைத்தியக்காரனாக்கிட்டு இருக்காரு எல்லாரையும் அவரு.
சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கப்பட்டா தான் நியமனம் பண்ண முடியும். அதெல்லாம் தெரியாம இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம் வேணாம்.
ஆகையினால நான் நான்
நம்ம அக்னீஸ்வரன் கேட்போம். அக்னீஸ்வரன்,
ஒரு லிமிட் இருக்கு எதுக்குமே
நான் நான் அபிநயா, நான் சொல்றது ரொம்ப சிம்பிள்.
சார். இருக்கிறத
நான் சொல்றது
ஓகே ஓகே, ரெண்டு
மட்டும் பேசுங்க சார்.
ரொம்ப இவங்க
பேரும் அமைதியா இருங்க, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, ரெண்டு.
நீங்க உங்களுக்கு யோகிதை இருந்தா இருக்கிறத மட்டும் பேசுங்க.
இல்ல இல்ல இவங்க இவ இல்லங்க இவங்க இவங்க
I got your point
நீதிமன்றத்துக்கு தெரியாது எனக்கு தெரியுதுன்னு எந்த யோகிதை இல்லை நீங்க சொல்றீங்க?
இவங்க இந்த கேஸ்ல ஜெயிக்க போறது இல்ல. நான் இப்ப எழுதி தர்றேன்.
நீங்க லாயரா? நீங்க சட்டம் படிச்ச லாயரா?
இன்னொரு விஷயம் இருக்கு, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
முதல்ல சொல்லுங்க அதை. நீதிபதிக்கு இந்த சட்டம் தெரியாது எனக்கு தெரியும்
நேற்று கோர்ட்ல கேஸ போட்டுட்டு
sir.
பேசுறீங்க,
Manushaputhiran, Manushaputhiran,
கேஸ கேஸ போட்டுட்டு பாராள்
பைத்தியக்காரத்தனமா இருக்கு,
இல்ல இல்ல வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பார்லிமெண்ட்ல ஏங்க போராட்டம் நடத்தினாங்க?
நம்ம நம்ம கருத்துக்கு வருவோம், கருத்துக்கு வருவோம்.
அது பண்ண முடியுமா? அக்னி Agneeswaran இருக்கார்,
Hold your thought sir, please.
பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காரு.
Agneeswaran practice lawyer, அவரை கேளுங்க.
Hold your thought please please.
ஒரு ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ ஃபைல் பண்ணிட்டு ஃபைல் பண்ணி
நான்சென்ஸா இருக்கு, அட்டர் நான்சென்ஸ். ஏங்க இவ
இல்ல இதுல வந்து நம்ம பேச வேண்டிய
போராட்டம் நடத்துவாங்க.
இல்ல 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 நான்
விஷயங்கள் அடுத்தடுத்து
அது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா?
ஒன்னே மட்டும் சொல்றேன்.
போகுது, வேணாம்.
கோர்ட்டை அசிங்கப்படுத்திருக்காங்க இவங்க, நீதித்துறையை அசிங்கப்படுத்திருக்காங்க.
இவ்வளவு படிச்சு அவர் உட்கார்ந்து வந்து என்னென்ன சட்டப்பிரிவுல என்ன இருக்குன்னு சொல்றாரு, இவர் சொல்றாரு, நான் சொல்றேன், இதுக்கு
ஆக இதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம்
சரி,
சம்பந்தமே இல்லாத ஒண்ணை
இதெல்லாம் நான் அடுத்த
ரெண்டு பேருக்கு
வந்து
லெவலுக்கு தான்
பொதுவான
சொன்னா என்ன
வரும்.
அந்த
அர்த்தம்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.